ஹாய் ஹண்டர்ஸ், நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் ஒர்க்கு ஹண்டர்ஸ், அதான் கொஞ்சம் வீடியோ போட முடியல. ரீட்டைல் கடை போட்டாச்சு. இன்றைக்கி ஈவினிங்லேருந்து மீன் இறக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த வீடியோ உங்களுக்கு நாளைலேருந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துடும். ரெண்டு நாள் நம்மளும் கொஞ்சம் ஒர்க் இருக்கும். போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், சாட்டர்டே சண்டே தான் நம்மளுக்கு வியாபாரமே. அன்னைக்கு தான் கண்டினியூஸாக வந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ், நம்மள்ட்ட மீன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி ஃப்ரைடேனால கொஞ்சம் மார்க்கெட்லேயும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். சேல்ஸும் கொஞ்சம் ஏதோ பரவாயில்லாமல் தான் இருக்கும். இஸ்லாமிய நண்பர்கள் தான் அந்த ஃப்ரைடே வந்து வாங்குவாங்க. மற்ற யாரும் முதல்ல யாரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஹண்டர்ஸ், நம்மள்ட்ட இருக்க ரீட்டைல் நம்ம போட்டிருக்க ஸ்டாலோட மீன் என்னென்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹண்டர்ஸ், இது வந்து படையப்பான்பாங்க. இதுவும் நகரையோட சேர்ந்தது. மேலே இருக்கிறது வந்து உருட்டு நகரை. இது எல்லாருக்கும் மோஸ்ட்லி எல்லாம் தெரிஞ்சிருக்கும் ஹண்டர்ஸ். இதுதான் வெலை மீன். இது ப்ளூ நண்டு, அது பொட்டு நண்டு ஹண்டர்ஸ். இதுக்கெல்லாம் ரொம்ப வந்து ப்ளூ நண்டு தான் ஹண்டர்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிளி நகரை, இல்லை கிளி மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்து போன்லெஸ் போடக்கூடிய ஒரு மீன். நல்லா நல்லா கறி பிடிப்பு நிறையா இருக்கும். இல்லை போன்லெஸ் போட்டுக்கலாம் ஹண்டர்ஸ். இதுவும் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கிழங்கா. இது கட்லா ஹண்டர்ஸ். இது ரோகு கட்லாம்பாங்க. இதுதான் ரோகு. கட்லான்னா இதான் ஹண்டர்ஸ் கட்லா. சில பேர் இதான் கட்லான்னு நினைப்பாங்க. இது வந்து ரோகு. இது வந்து ஐல. ஐலையிலே ரெண்டு மூணு வெரைட்டிக்கு மேலே இருக்குது. இது வந்து கண்ணையில ஹண்டர்ஸ். இதுவும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது பாறை, பாப்புலேட்டும்பாங்க, பாப்பம்பாங்க. ஹண்டர்ஸ், இது படையப்பானே இந்த சின்ன நகரை சொல்லுவாங்க. இதுவும் படையப்பா நகரம் தான் சொல்லுவாங்க. இது வந்து ராட்டு. ராட்டில் வந்து ஹண்டர்ஸ் வளர்ப்பு ராட்டு வரும், பண்ணை ராட்டு வரும், கடல் ராட்டு. நம்மள்ட்ட இருக்க வந்து கடல் ராட்டு ஹண்டர்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒயிட்டாக இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து வளர்ப்பு ராட்டு, பண்ணை ராட்டு. அந்த ஒரு ரோஸ் கலரில் இந்த மாதிரி அந்த ஷேடாக இருக்கிறது வந்து கடல் ராட்டு ஹண்டர்ஸ். வஞ்சரம் இருக்குது ஹண்டர்ஸ் நம்மள்ட்ட. இப்ராஹிம் மாமா ஆளக்கானா.
ஹண்டர்ஸ், நம்ம திண்டுக்கல் மார்க்கெட்டே இவ்வளோ தான் ஹண்டர்ஸ். இங்கே இறக்குறது தான் திண்டுக்கல் ஃபுல்லாக போகுது. இது கடைசி கடை வந்து தலைக்கால் வாட்டுற இடம். அந்த ஒரு கடையை தவிர இங்கே இருக்க ஒரு ஒரு பத்து பன்னெண்டு கடை தான் ஹண்டர்ஸ் இருக்கும் நம்ம மார்க்கெட்டில்.
ஹண்டர்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. நாளைக்கு சாட்டர்டே சண்டே முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு போட பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சண்டே தான் வீடியோ வரும் ஹண்டர்ஸ். நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு போட்டு உங்களுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூவாக கூட உங்களுக்கு வீடியோ நான் நாளைக்கு எப்படியாவது கொடுத்துட்றேன். இன்னைக்கு அவ்வளோக்கா மீன் ஒன்றும் இறங்கலை ஹண்டர்ஸ். இன்னைக்கு மீன் ஒன்றும் இறங்காது. இன்னைக்கு நைட்ல இருந்தால் நம்மளுக்கு வந்து மீன் இறங்கும். அதான் வீடியோ உங்களுக்கு வெரைட்டியாக மீன் இறங்குற வீடியோ என்னால் போட முடியல. மறக்காம வெயில் ரொம்ப ஓவராக இருக்கு ஹண்டர்ஸ். மறக்காம நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஜூஸ் சாப்பிடுங்க. வெயில் அவ்வளோக்கா அலையாதீங்க, சுத்தாதீங்க, சேஃபாக இருங்க. நாளைக்கு உங்கள் வீடியோட சந்திக்கிறேன். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காம ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye hunters, good night.